கலைஞர் அவர்களும் கோரிக்கை வைக்கப்பட்டது, அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களும் கோரிக்கை வைக்கப்பட்டது, அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்களும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இது எல்லாவற்றையும் கடந்து மீண்டும் கலைஞர் ஆட்சி அமைக்கும் பொழுது அந்த கோரிக்கை கவனம் பெறுகிறது. அதற்கு கவனம் பெறுவதற்கான அடித்தளத்தை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற கட்சி உருவாக்கியது. திராவிடர் கழகத்துடைய தோழர்கள், திராவிட விடுதலை கழகம் அவர்கள் நம்முடைய எப்பொழுதுமே இருக்கக்கூடிய நம்முடைய உடையவர்கள் கம்யூனிஸ்டுகள் அப்படி அல்ல. அவங்க சாதியை பத்தி பேசணும்னா, ஏன் நீங்க சாதியை பத்தி பேசுறீங்க, நாங்களும் சாதியை பேசவே மாட்டோம் என்று சாதி பேசுற பார்ப்பாங்க தலித் இயக்கங்களை. அவங்க மத்தியிலும் ஒரு மாற்றம் வந்துச்சு. மறைந்தாரே சீதாராம் யெச்சூரி போன்றவர்களாம் விவாதிக்கும் பொழுது வர்க்கம் வர்க்கம் என்று பேசக்கூடாது, வர்க்கத்தில் சாதி இருக்கிறது, சாதிக்குள் வர்க்கம் இருக்கிறது, அதை உணரவில்லை நாம் என்று கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளாக ஒரு விவாதம் நடைபெற்று அதன் அடிப்படையில் தான் அவர்கள் இந்த கடைக்கோடி மக்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் முன்னெடுப்பதற்கு முன் வந்தார்கள். அப்படி அந்த கோரிக்கையை முன்வரும் பொழுது அருந்ததியர் உள்ஒதுக்கீடை நீங்கள் கோரிக்கையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஐயா தோழர் என் வரதராஜன் அவர்களை சந்தித்து அப்பொழுது அருந்ததியர் ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களால் சந்தித்து கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை பரிசீலித்தார்கள். பலகட்ட ஆய்வுகளை நடத்தி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு அந்த கோரிக்கைக்கான முதல் முயற்சியாக ஒரு வடிவம் கொடுத்தார்கள். அதுதான் மாவட்ட அளவில் மாநாடுகள், மாநில அளவில் பேரணிகள். அப்பொழுது கூட்டணியிலும் அவர்கள் இருந்ததால் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்களை சந்தித்து சென்னையில் ஒரு பேரணியை நடத்தி சந்தித்தோம். அன்றைக்கு கலைஞர் அவர்களை தோழர் என் வரதராஜன் அவர்கள் சந்திக்கின்ற போது நானும் மரியாதைக்குரிய ஐயா அதிகமானவர்களும் உடன் செல்கிறோம். நாங்கள் செல்லுகின்ற பொழுது கலைஞர் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்க சொல்லுங்க என்று கேட்டார். இது இந்த அருந்ததி மக்கள் கடைக்கோடி இருக்கிறாங்க, அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், நீங்கள்லாம் உங்களுடைய ஆட்சியை எப்படியாவது நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். எனக்கு வயசு எண்பத்தி ஆறு வயசுக்கு மேல ஆச்சு, உங்களுக்கு தொண்ணூறு வயசுக்கு மேல ஆச்சு, நம்ம போகிற காலத்திலே அந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு எம்பி அவர்கள் கலைஞர் அவர்கள் கோரிக்கை வச்சார். கலைஞர் சொன்னார், கோரிக்கை நியாயமானதுதான், ஆனால் இந்த உள்ஒதுக்கீடு கொடுத்தால் மற்ற சமுதாயங்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கள் கோபித்துக் கொள்வார்களே, திருமாவளவனும் கிருஷ்ணசாமியும் கோபித்துக் கொள்வார்களே, என்ன செய்வது?
அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? இல்லை, ஏற்கனவே இந்த இடஒதுக்கீடு கொடுத்து ஆந்திராவில் பஞ்சாபில் தடை செய்யப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது என்று குறிப்பிட்டார். பஞ்சாபில் தடை செய்யப்பட்டாலும் மறுபடியும் அதை அவர்கள் அரசாங்கம் மறுபடியும் ஒரு சட்டமாக ஆக்கியிருக்கிறார்கள். அரசாங்கம் மட்டும் வச்சுதான் நடத்திட்டு இருந்தாங்க, மறுபடியும் அதை சட்டமாக ஆக்கியிருக்கிறார்கள். அதை முன்மாதிரியாக வைத்து நீங்கள் கொடுக்கலாமே என்று கேட்டபொழுது நான் முதலில் தம்பி திருமாவளவன் அவர்களையும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் அழைத்து பேசிக் கொள்கிறேன் என்று சொன்னார். என்ன சொன்னார், நீங்கள் அவர்களை மட்டும் அழைக்க வேண்டாம், அனைத்து கட்சிகளையும் நீங்கள் அழையுங்கள், எல்லோரிடமும் கருத்து கேளுங்கள், எல்லோருடைய கருத்தையும் பற்றி நீங்கள் முடிவெடுக்கலாம் என்று சொன்னார். அதன் பிறகு கலைஞர் அவர்கள் அவர்களையும் பேசியிருக்கலாம், அவர்களை பேசாமல் கூட அனைத்து கட்சி கூட்டத்தையும் ஏற்பாடு செய்து அவரே கருத்துக்கள் கேட்டிருக்கலாம். அப்படி கேட்டதன் பிறகு டாக்டர் கிருஷ்ணசாமி வெளிப்படையாக நான் எதிர்க்கிறேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அவர் வந்து கருப்பு நாள் சொன்னார். அருந்ததி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிற நாளை தாழ்த்தப்பட்ட மக்களை கருப்பு நாள் சொன்னார். பதினேழு பேர் தாமிரபரணி ஆற்றுல அடிச்சு கொல்லப்பட்டனால கூட அவர் கருப்பு நாள் சொல்வார். அருந்ததி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தனால கருப்பு நாள் சொன்னார். ஆனால் அன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்திலே அருந்ததி இடஒதுக்கீடு வழங்குவதற்கு கூடாது என்பதற்கான அனைத்து காரணங்களையும் அளிக்கிறார். அனைத்து காரணங்கள், ஒரு பஞ்சாபில் தடை செஞ்சுட்டாங்க, ஆந்திராவில் தடை தடை செஞ்சுட்டாங்க, தலித் உத்தரவு சீர் கொடுக்கிறோம், வாய்ப்பே கிடையாது, இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் சொன்னார், இது எல்லாவற்றையும் மீறி கலைஞர் இந்த உள்ஒதுக்கீடை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் கையெழுத்திருக்கிற முதல் நபர் நானாக தான் இருப்பேன் என்று அன்றைக்கு ஒத்துக்கொண்டார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் அன்றைக்கு எதற்காக ஒத்துக்கொண்டார்? கலைஞருக்காக ஒத்துக்கொண்டார். ஏன்னு சொன்னால் கலைஞர் ஆதரவு தேவைப்பட்டது. ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறோம், அடுத்தடுத்து வளரணும், எம்பிக்கள் ஆகணும், இன்னும் எம்எல்ஏக்கள் ஆகணும். கலைஞருக்காக ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது அவர் எதிர்க்கிறார் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் ரெண்டு எம்எல்ஏக்கள் நாலு எம்எல்ஏக்கள் ஆயிட்டாங்க, ஒரு எம்பி ரெண்டு எம்பி ஆயிட்டாரு. இப்ப தேசிய தொடர்புகள் நிறைய கிடைச்சிருச்சு. எனக்கு முன்பாக பேசிய பேசிய நம்முடைய ஐயா பாலபிரபாகரன் சொன்னதை போல இங்க இருக்கிற வரைக்கும் நல்லாதான் இருந்தாங்க. என்றைக்கு வடக்க போறாங்களோ அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனையும் அவர்களே தொற்றிக் கொண்டது என்றுதான் நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில் இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டார். அறிக்கை வெளியிட்டது மட்டுமல்ல, அவர் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினார். சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தில் அவர் பேசுகிறார். நம்ம எல்லாம் வந்து உள்ஒதுக்கீடுக்காக ஆதரவா பேசுகிற தலைவர்கள் எல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமா பேச முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாங்க. இவங்கெல்லாம் முட்டாள்கள், இவங்கெல்லாம் அறிவிலிகள், இவங்கெல்லாம் மூடர்கள், புரிதல் இல்லாதவர்கள் என்று ஆயிரக்கணக்கான பேர் கூடிய அந்த கூட்டத்தில் சொல்லுகிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் இப்பெல்லாம் படிச்சு மேல வந்துட்டு இருக்கோம். ஒரு சக தோழர், ஒரு சக தோழமை சக்தியா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு? நீங்களாம் முட்டாள்களா, நீங்களாம் அறிவில்லாதவங்க என்று திட்டுகிறார். அப்புறம் கூட நாம் அமைதி காத்தோம். அப்புறம் கூட நீங்க எல்லாம் வந்து பல்கலைக்கழகம் நானு எனக்கே நீங்க பாடம் சொல்லிக் கொடுக்குறீங்களா சமூக நீதியை பத்தி? இதெல்லாம் யாருக்கு எங்களுக்கு கிடையாது. இந்த பாடம் நடத்துகிற யார் நடத்துவாங்க தமிழ்நாட்டுல சமூக நீதியை பத்தி?